நான் இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. பல சில்லுண்டிகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில சில்லறைகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள் விடுதலை சிறுத்தைகளின் திருமாவளவனின் வரலாறு தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மூடர்களுக்கு இந்த அரசியலின் பின்னணி தெரியாது. அவர்கள் இந்த அரசியலை படித்திருக்கவும் வாய்ப்பில்லை, கேட்டிருக்கவும் வாய்ப்பில்லை. என்னை ஒரு முறை அல்ல இருமுறை மார்போடு கட்டி தழுவியவர் அண்ணன் பிரபாகரன். இப்படியே சொன்னார், என் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கே பல ஆண்டுகள் பிடித்தன, உங்கள் தலைமையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள இன்னும் பல ஆண்டுகள் ஆகும், ஆனால் நம்பிக்கையோடு போராடுங்கள் என்று சொன்னவர் அண்ணன் பிரபாகரன்.